நடக்கவே நடக்காது என்று முடிவு செய்த ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி காட்டக்கூடிய சக்தி தான் வராகி அம்மன். இனிமேல் இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளிவரவே முடியாது, இனிமேல் என்னுடைய வாழ்க்கையே முடிந்து விட்டது, இனிமேல் கடன் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, இப்படி உங்களால் இனிமேல் செய்ய முடியாத விஷயத்தை செய்து காட்டக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரமும் ஒரு மந்திரமும் தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையிலும் சேர்ந்து இந்த சித்திரை மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கிறது. இந்த நாளில் வராகிய வழிபாடு செய்தால் நடக்காத நல்ல காரியங்கள் கூட நடக்கும். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வியாழக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு பஞ்சமி திதியானது பிறக்கவிருக்கிறது. நாளை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்கிறது. varahi vazhipadu செய்ய இரவு நேரம்தான் சிறப்பானது என்று சொல்கிறது சாஸ்திரம். ஆகவே இன்று வியாழக்கிழமை இரவு இந்த வழிபாட்டை நீங்கள் வீட்டில் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் நாளை வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் இந்த வழிபாட்டை வீட்டில் செய்யலாம். உங்கள் வீட்டில் varahi சிலை, திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, வராகி அம்மனை உள்ள முருக நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. இன்றைய தினம் மூன்று ஜாதிக்காய்களை நாட்டு மருந்து கடைகளில் இருந்து வாங்கி கொள்ளுங்கள். ஒரு சின்ன கிண்ணத்தில் ஜாதிக்காயை போட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டு வராகியை நினைத்து விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் ஜோதி ஸ்ரூபம்தான் varahi. கவலைப்பட வேண்டாம், varahi வந்து பூஜை அறையில் அமர்ந்து கொள்வாள். அந்த ஜாதிக்காயை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வராகியின் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஐம் க்ளௌம் அதிசயஹாரிய சித்தி தாயை நமக. வராகியுடைய காரிய சித்தி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது நடக்காத நல்ல காரியங்கள் கூட நடந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஜாதிக்காயை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அந்த ஜாதிக்காயை கொண்டு போய் அப்படியே பணப்பெட்டியில் வைத்தால் வீண் விரய செலவுகள் குறையும், கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கை. வருமானமும் தானாக படிப்படியாக உயரத் துவங்கும். மூன்றில் இரண்டு ஜாதிக்காயை பீரோவில் வையுங்கள். ஒரே ஒரு ஜாதிக்காயை மட்டும் தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான வேலைகளுக்கு வெளியே செல்லும்போது ஜாதிக்காயில் கொஞ்சமாக தண்ணீரோ அல்லது பன்னீரோ விட்டு குளித்தால் கொஞ்சம் திலகம் கிடைக்கும். அதை எடுத்து நெற்றியில் இட்டுக் கொள்ளுங்கள். varahi நினைத்து நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அந்த ஒரு ஜாதிக்காய் பல நாட்களுக்கு உங்களுக்கு அப்படியே வரும். அதை நீங்கள் மூன்று மாத காலத்திற்கு மேல் கூட பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. பீரோவில் வைத்த ஜாதிக்காய்க்கு ஒரு வருடம் பவர் இருக்கும். அதை ஒரு வருடத்திற்கு அப்படியே விட்டு விடுங்கள். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். varahi உங்களோட துணை நிற்பாள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.